ஸ்ரீ குருப்யோ நமஹ. வெள்ளி கிரகத்துக்கு விருப்பமானது வெள்ளை நிறம், உகந்த ரத்தினம் வைரம். நவரத்ன மாலையில இந்த செய்யுட்பா வைரக்கல்லாக ஒளிர்கிறது. சுக்கிர பகவானின் பிரியத்தை பெற்றுத் தருது. Deity linked to planet Venus is Shukracharya, who is associated with color white, represented by diamond, zircon and the likes. This sloka embellishes the Rathnamala sitting as diamond amidst the gems. ராமனின் சிந்தனையிலேயே காலத்தை கழித்துக் கொண்டிருந்த சீதைக்கு அனுமன் ராமனை பற்றி பேசியது மிகுந்த மன ஆறுதலை அளித்தது. இன்னும் இன்னும் ராமனை பற்றி பேசச் சொல்லியும் ராமனை வர்ணிக்க சொல்லியும் பிரியத்துடன் கேட்கிறார் சீதை. அப்போது ராமனின் ரூபலாவண்யத்தையும் கல்யாண குணங்களையும் அனுமன் விவரிக்க தொடங்குகிறார். ராம கமலபத்ராட்சஹ சர்வசத்வமனோஹரஹ ரூபதாக்ஷிண்ய சம்பன்னாஹ பிரசூதோ ஜனகாத்மஜே. ஜனகரின் மகளாக தோன்றிய சீதாதேவியே, ராமர் தாமரை தளிரை போன்ற கண்களை உடையவர், அனைவரையும் கவரக்கூடிய வடிவம் கொண்டவர், தயாள குணத்துடன் கூடிய அழகான ரூபத்துடன் திகழ்பவர். Devi Sita, who has been feeling despondent and who is isolated from Sri Rama for many months during her confinement in Ashokavanam, felt a surge of optimism and comfort upon hearing Hanuman's words about Sri Rama. She urged Hanuman to share more about Rama's characteristics and qualities. Rama Kamalapatrakshaha Sarvasattva Manoharaha Rupadakshidnya Sampannaha Prasudo Janakatmaje. O Janaka's daughter Devi Sita, Sri Rama's eyes resembles strikingly beautiful lotus petals. He captivates every being with his charm. Along with his physical charisma, he is benevolent in nature. அடுத்தொரு பதிவில் சந்திக்கலாம். இறைவன் திருவடியை கணமும் மறவாதிருப்போம்.